என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல கன்னி ராசியை பத்தி நம்ம பார்க்க போறோம். பிரம்மதேவனுடைய படைப்புல கன்னி ராசிக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைச்சிருக்கு, எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கு. இந்த உலகத்தினுடைய வாழ்வாதாரத்துல நாம் வாழுகின்ற வாழ்க்கை சிறப்பானதா அல்லது சிறப்பற்றதா அப்படின்னு கூட அந்த ராசி யோசிக்கும். பல நேரங்கள்ல பல விஷயங்களை நினைச்சு சிந்திக்கக்கூடிய ராசினா அது கன்னிதான். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அந்த நோய், எதிரி, கடனை தீர்மானிப்பது, அதை சொல்லக்கூடிய ராசியே அந்த கன்னிதான். கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்க தொடர்ந்து தனது முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சில நேரங்கள்ல கடவுள் நமக்கு மட்டும்தான் இவ்வளவு சோதனைகளை கொடுப்பானா, என்ன வாழ்க்கை, எது சொன்னாலும் குற்றமா இருக்க, யார பேசினாலும் தப்பா இருக்க, நம்மோடு விரோதங்கள்ங்கிறதும் வருத்தம்ங்கிறதும் வாடிக்கையாவே இருக்க, அப்பா அம்மா ஒரு பக்கத்துல சண்டை வருது, மனைவி கணவன் மனைவிக்குள்ள ஒரு பக்கம் சண்டை வருது, குழந்தைகளை சரி பண்ணலான்னா அவங்க மூலமாகவும் நமக்கு பிரச்சனை வருது, ஏன் உறவுகளுக்குள்ள கூட நாம் சுயநலவாதி, தனக்கு வேண்டும் என்கிற போது மட்டும் நம்மோடு பேசுகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இந்த கன்னி மேல வைப்பாங்க. இந்த கன்னிராசி அப்படிங்கிறது தொடர்ந்து தனது வாழ்க்கையில பெரிய வெற்றியை பெறணுங்கிறதுக்காக உழைச்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் துவண்டு போகாமல் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க தான் இவங்க. காலத்தின் கட்டாயத்தால் தன்னிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் நிறைய சம்பாதிச்சாலும் சில நேரங்களில் ஜீரோவுக்கு போயிடுவாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய வலியவும் வேதனையும் தரும். ஆனால் இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே மற்றவர்களுக்கு தெரியாது, மறைக்கப்படும், அல்லது அது பிரயோஜனம் இல்லாத, நாம் செய்த விஷயங்கள் பிரயோஜனம் இல்லாதது போன்றும், மற்றவர்கள் நமக்கு செய்ததுதான் பெரிய விஷயமாவும் இந்த உலகத்துல சித்தரிக்கப்படுவது போன்ற ஒரு தோற்றத்தை கன்னிக்கு ஏற்படுத்தும். அப்ப கன்னி பல நேரங்கள்ல தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு வேதனைப்பட்டதுண்டு. நிறைய சொத்துக்களை சம்பாரிச்சு அதை இழந்தவர்களும் இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்க தான். ஆனால் தொடர்ந்து இவர்களுக்கு கடனும், உறவுகள்கிட்ட விரோதமும், நண்பர்கள்ட்ட சில சிக்கல்களும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த பிரம்மதேவன் நம்மளை இந்த ஜனனத்துல எதற்காக படைத்தான், இவ்வளவு பிரச்சனைகளை நம்ம சுமக்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி கன்னிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பயணிக்கிறார். ஐந்தாம் பார்வையா இந்த ராசியை பார்க்கிறார். அது ஒரு பெரிய சிறப்புங்க. இந்த ராசியை ஐந்தாம் இடத்துல பார்க்கக்கூடியவர் இந்த ராசியிலிருந்து மூன்றாம் இடம்ங்கிற விருச்சிகத்தையும் ஏழாம் பார்வையா பார்க்கிறார். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும். உங்களுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தையும் பார்வை செய்கிறார். ஒரு சிறப்பான ஒரு காலகட்டத்துல கன்னி இருக்கு. பிரம்மதேவனுடைய படைப்புல நாம் இதுவரை இதுவரை சந்தித்த சோதனைகளிலிருந்து சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பை நோக்கி இந்தாண்டு உங்களுக்கு தரமான பயணம் இருக்கிறது. தயவு செய்து கன்னிராசி பயன்படுத்திக்கோங்க. விரோதங்கள் குறையும், கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை குறையும், கூட்டாளிகள் இருந்தக்கூடிய பிரச்சனை குறையும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி காண முடியும். குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும், உங்களுக்கு திருமணம் நடக்கும். யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவங்களுக்கெல்லாம் முயற்சி பண்றவங்களுக்கெல்லாம், குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அப்ப பிரம்மதேவனுடைய படைப்புல நாம் ஏன் பிறந்தோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கன்னிராசி பயன்படுத்துங்கள். இந்த காலத்தை தவற விடாம வெற்றி பெறுங்கள், வாழ்க்கையில முன்னேறுங்கள். இன்னும் நிறைய விஷயங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை சந்திப்போம். அதோடு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், இரண்டு மரம் நடுங்கள். மரங்களை நடுவதனால் நம்முடைய சந்ததிகள் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு உதவி பண்றோம். நம்முடைய பாவங்களை எடுத்துக்கொண்டு புண்ணியங்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.